தமது கண்டனத்தை பதிவு செய்து விடைபெற்று சென்றிருக்கிற வழக்குரைஞர், மூத்த வழக்குரைஞர் சங்க தலைவர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் வழக்குரைஞர் மோகனகிருஷ்ணன் அவர்களே, செயலாளர் வழக்குரைஞர் கிருஷ்ணகுமார் அவர்களே, கண்டன உரை நிகழ்த்தி சம்பந்தப்பட்ட வழக்குரைஞரை கைது செய்ய வலியுறுத்தி அமர்ந்திருக்கிற அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தின் செயலாளர் வழக்குரைஞர் சிவக்குமார் அவர்களே, SDPI சார்பில் உரையாற்றிய வழக்குரைஞர் ராஜா முகமது அவர்களே, முற்போக்கு வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் உரையாற்றிய வழக்குரைஞர் மார்க்ஸ் ரவீந்திரன் அவர்களே, ஜனநாயக வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் உரையாற்றிய வழக்குரைஞர் பாரதி அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கண்டன உரையாற்றி அமர்ந்திருக்கிற வழக்குரைஞர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, மூத்த வழக்குரைஞர் இடதுசாரி சிந்தனையாளர் தோழர் ஐயாதுரை அவர்களே, தோழர் குமாரசுவாமி அவர்களே, மூத்த வழக்குரைஞர் திரு சங்கர சுப்பு அவர்களே, குமாரசாமி வழக்குரைஞர் வழக்குரைஞர் ரமேஷ், வழக்குரைஞர் இளங்கோ, வழக்குரைஞர் உதயகுமார், அப்புன், சீனிவாசராவ், பார்த்திபன், சாரநாத், சசி, கதிர்நிலவன், வேல்முருகன் உள்ளிட்ட முன்னோடிகளே, என்னோடு வருகின்றிருக்கிற கட்சியின் துணை பொதுச் செயலாளர்கள் தம்பி வன்னியரசு அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் தம்பி SS Balaji அவர்களே, மற்றும் திரளாக கூடியிருக்கிற வழக்கறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். இந்திய தலைமை நீதிபதி BR Gavai அவர்களை அவமதிக்கும் நோக்கில் உச்சநீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே வழக்கறிஞர்கள் முன்னிலையில் பொதுமக்களும் கூடியிருந்த இடத்தில் தனது செருப்பை கழற்றி எறிய ஒரு வழக்கறிஞர் முயற்சித்திருக்கிறார் என்றால் உச்சநீதிமன்றத்திலே சனாதனிகளின் கொட்டம் எந்த அளவுக்கு தலைவிரித்தாடுகிறது என்பதை இதிலிருந்து நம்மால் உணர முடிகிறது.
BR Gavai அவர்கள் RS Gavai அவர்களின் அன்பு மைந்தர். RS Gavai அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு களமாடிய சமகால தலைவர். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு உற்ற துணையாக நின்ற முன்னணி தளபதிகளுள் ஒருவர். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் காலமானதும் இந்திய குடியரசுக் கட்சி உருவானது. அந்த குடியரசுக் கட்சி சில ஆண்டுகளில் இரண்டாக அகில இந்திய அளவிலே பிரியும் நிலை, உடையும் நிலை ஏற்பட்டது. அதிலே ஒரு பிரிவின் தலைவராக இருந்து இந்திய குடியரசுக் கட்சியை வழிநடத்தியவர்தான் RS Gavai. Khobragade அவர்களின் தலைமையில் ஒரு அணியும், RS Gavai அவர்களின் தலைமையில் ஒரு அணியும் இந்திய அளவிலே இரண்டாக பிரிந்து புரட்சியாளர் அம்பேத்கரை தங்களின் கொள்கை தலைவராக முன்னிறுத்தி மக்களுக்காக பணியாற்றியவர்கள். RS Gavai அவர்களின் அருமை புதல்வர்தான் இன்றைய இந்திய தலைமை நீதிபதியாக மிக உயரிய இடத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற பீடத்திலே அமர்ந்திருக்கிறார். RS Gavai காலத்திலேயே அவர்கள் பௌத்தம் தழுவிவிட்டார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் தழுவிய போதே RS Gavai குடும்பம் ஒரு பௌத்த குடும்பம். அப்படி என்றால் BR Gavai அவர்களும் ஒரு பௌத்தர், புத்திஸ்ட். புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியல் பாரம்பரியத்திற்கு சொந்தமான ஒரு குடும்பம் தான் கவாய் குடும்பம். அண்மையிலே அவருடைய தாயாரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. ஒரு நிமிடம்தான் பேசினார். எனக்கென்று சொந்த வீடு இல்லை, நான் மக்களோடு வாழ்கிறேன், எளிய மக்களோடு தங்குகிறேன், அவர்கள் கொடுக்கும் உணவை உண்டு வாழ்கிறேன் என்று என்னிடத்திலே அவர் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். தலைமை நீதிபதி உங்களை அழைத்துக் கொள்ளவில்லையா, நீங்கள் அவரோடு தங்கவில்லையா என்று நான் எழுப்பிய கேள்விக்குத்தான் அவர் இந்த பதிலை சொன்னார். அவரோடு தானே இருக்கீங்க, டெல்லியில தானே இருக்கீங்க என்று கேட்டேன். இல்லை இல்லை, அவர் டெல்லியில் இருக்கிறார், நான் சொந்த ஊரிலே இருக்கிறேன். அம்பேத்கரின் கொள்கைகளை பரப்புவதுதான் என் வேலை. இது RS Gavai அவர்களின் மனைவி BR Gavai அவர்களின் தாயார் சொன்ன கூற்று. அப்படிப்பட்ட ஒரு எளிய குடும்பம் இன்றைக்கும் தன்னுடைய மகன் இந்தியாவின் தலைமை நீதிபதி என்கிற பெருமையை அவர் பீற்றிக் கொள்ளும் நிலை இல்லை, அவரை நம்பி வாழும் நிலையும் இல்லை. தனக்கு ஏன் அரசியல் என்று ஒதுங்கி இருக்கவில்லை, தாம் ஏன் அரசியல் களத்தில் பணியாற்ற வேண்டும் என்று கருதவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் மீது கொண்டிருக்கிற பற்றின் காரணமாக தன்னுடைய கணவர் RS Gavai அவர்கள் செய்த அந்த பணிகளை, அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செய்கிற உறுதியை அவருடைய நடவடிக்கைகளை நம்மால் பார்க்க முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு தாயார் பெற்ற பிள்ளை BR Gavai அவர்கள் இன்றைக்கு சனாதனிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக அமர்ந்திருக்கிறார். அவர்களால் தவிர்க்க முடியவில்லை, இவரை தடுக்க முடியவில்லை. அந்த இடத்திலே அவர் வந்து அமர்வதற்கு அவர் எந்த அளவுக்கு அர்ப்பணிப்போடு பணியாற்றி இருக்க வேண்டும், கவனமாக பணியாற்றி இருக்க வேண்டும், பொறுப்புணர்வோடு பணியாற்றி இருக்க வேண்டும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவ்வளவு எளிதாக உயர் நீதிமன்றத்திலே நீதிபதியாகிவிட முடியாது. அவ்வளவு இலகுவாக உச்ச நீதிமன்ற நீதிபதியாக உயர்ந்துவிட முடியாது. அவ்வளவு இலகுவாக தலைமை பீடத்தை எட்டி பிடித்து விட முடியாது. ஆக அவர் எல்லா நெருக்கடிகளையும் தாண்டி உயர் நீதிமன்றத்திலே நீதிபதியாக உயர்ந்து உச்ச நீதிமன்றத்திலும் இடம் பிடித்து அங்கேயும் திறம்பட செயலாற்றி பொறுப்புணர்வோடு செயலாற்றி தலைமை பீடத்தை எட்டி பிடித்திருக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு அவர் கட்டுப்பாடு உள்ளவர், கடமை உணர்வுள்ளவர், சட்ட நுணுக்கம் அறிந்தவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இப்படி ஒரு செயல் நடந்தபோது அவர் சொன்ன வார்த்தைகள் இரண்டே வார்த்தைகள் தான்: கவனத்தை சிதறவிடாதீர்கள், இது என்னை பாதிக்காது என்று சொல்லி இருக்கிறார். அவருடைய முதிர்ச்சிக்கு இது ஒரு அடையாளம், பண்பட்ட உள்ளத்திற்கு இது ஒரு அடையாளம். வாதாடிக் கொண்டிருக்கிற வழக்கறிஞர்களிடம் சொல்லுகிறார், கவனத்தை சிதற விடாதீர்கள். கவனத்தை சிதற வைப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள், நாம் சிதறிவிடக் கூடாது, இது என்னை பாதிக்காது. ஒரு உண்மையான பௌத்தரின் கூற்று இது. புத்தரை எவ்வளவோ பேர் அவர் வாழ்ந்த காலத்தில் இழிவுபடுத்தி இருக்கிறார்கள், அது என்னை பாதிக்காது என்று சொல்லிவிட்டு கடந்தவர் கௌதம புத்தர். அப்படிப்பட்ட BR Gavai அவர்களை அவர் ஒரு தலித் என்கிற அடிப்படையிலே நாம் இந்த பிரச்சனையை அணுகவில்லை.
அவர்களை அவமதித்திருப்பது என்பது ஒட்டுமொத்த நீதித்துறைக்கே தலைகுனிவு. இதை ஒவ்வொரு வழக்கறிஞரும் ஒவ்வொரு நீதிபதியும் உணர்ந்திருக்க வேண்டும். உணர்ந்திருந்தால் இந்நேரம் நீதித்துறையை சார்ந்தவர்களின் கண்டனம் வலுவாக இருந்திருக்கும். இது தலித் தலித் அல்லாதவர் என்கிற அடிப்படையை அணுகக்கூடிய பிரச்சனை அல்ல. இந்த பிரச்சனையை அந்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரே சனாதன சக்திகளுக்கும் அதனை எதிர்க்கிற சக்திகளுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை தான் என்று கூர்மைப்படுத்துகிறார். அவர் அந்த செருப்பை அல்லது ஷூவை கழற்றி வீசுவதற்கு முயற்சித்த போது அங்கிருந்தவர்கள் தடுத்திருக்கிறார்கள், தடுத்து விட்டார்கள். அப்போது அவர் எழுப்பிய முழக்கம் அல்லது கூச்சல், சனாதனத்தை சிதைப்பதற்கு யார் முயற்சித்தாலும் இந்தியா அதை பொறுத்துக் கொள்ளாது, சகித்துக் கொள்ளாது என்று சொல்லியிருக்கிறார். ஆக அவருடைய கவலை சனாதனத்தை பாதுகாப்பதுதான். சனாதனம் எந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்திலும் கொடிகட்டி பறக்கிறது, கோலோச்சுகிறது, கொட்டமடிக்கிறது, அந்த ஆணவம் அங்கே ஆட்டம் போடுகிறது என்பதை இந்த ஒற்றை நபரின் கூற்றிலிருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். தோழர்களே, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். BR Gavai அவர்கள் தலித், அதனால் அவர் கல்லெறிந்து விட்டார் என்பதல்ல பிரச்சனை. அவர் சனாதனத்தை தீவிரமாக எதிர்க்கிறார் என்பதுதான் பிரச்சனை. இப்போதும் இங்கே பேசிய தோழர்கள் சொன்னார்கள், சிவக்குமார் சொன்னார் என்று கருதுகிறேன், அவர் பதிலளித்திருக்கிறார் ANIக்கு, கடவுள் சொல்லித்தான் நான் இதை செய்தேன், இதை செய்ததில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, நான் எதற்காகவும் மன்னிப்பு கேட்க மாட்டேன். அப்படி சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், என்னுடைய பெயர் ராகேஷ் கிஷோர், இதிலே என்ன சாதி அடையாளம் இருக்கிறது, நானும் ஒரு தலித்தாக இருக்கக்கூடாதா என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் தலித்தாக இருந்தாலும் கூட தலித் தலித் அல்லாதார் பிரச்சனை அல்ல இது. நீ ஒரு சங்கியாக இருக்கிறாய், ஜனநாயக சக்தியாக இல்லை. இது ஜனநாயக சக்திகளுக்கும் சனாதன சக்திகளுக்கும் இடையிலான யுத்தம் இது. அதுதான் பிரச்சனை. அவர் அதற்கு சவாலாக இருக்கிறார், பகுத்தறிவோடு செயல்படுகிறார், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு செயல்படுகிறார்.
அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதில் விழிப்பாக இருக்கிறார். இதுதான் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. தோழர்களே, இப்போது சமூக ஊடகங்களில் பரவிக்கொண்டிருக்கிற செய்தி, 6 மாதங்களாகவே இதற்கு இவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள், யூடியூப் சேனல்களில் இதை பற்றி விவாதித்திருக்கிறார்கள் என்று ஆதாரபூர்வத்தோடு இப்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த BR கவாயை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக அவரை அவமதிக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என்கிற வெறுப்பு ஏற்கனவே திட்டமிட்டு பரப்பப்பட்டிருக்கிறது, விவாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது திடுமென நிகழ்ந்த ஒன்று அல்ல. ஏதோ ஒரு வழக்கு போட்டார், மென்ஷன் செய்தார், அதை அவர் ரிஜெக்ட் செய்து விட்டார். நீ தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்திடம் போய் அணுகி உனக்கான தீர்வை தேடு என்று சொல்லிவிட்டார். அழுத்தி கேட்ட பிறகு உங்களுக்குத்தான் கடவுள் நம்பிக்கை இருக்கிறதே, கடவுளிடம் சொல்லுங்கள் என்று பேசினார். அதனால் சனாதன உணர்வாளரை காயப்படுத்தி விட்டது. சனாதனத்திற்கு எதிரான ஒரு சொல் அது. கடவுளை போய் கேள் என்று சொல்லுவது அந்த நம்பிக்கை உள்ள எங்களை காயப்படுத்தி விட்டது என்று அந்த ராகேஷ் கிஷோர் செயல்பட்டதாக நியாயப்படுத்துகிறார்கள். ஆனால் இது திட்டமிட்ட ஒன்று, திடுமென நடந்தது அல்ல, சடன் புரவகேஷன் அல்ல. அவர் பேசிய உடன் ஆத்திரப்பட்டு அதனால் உணர்ச்சி வயப்பட்டு அவர் அப்படி செயல்பட்டார் என்று இல்லை. ஏற்கனவே இவர்கள் பேசியிருக்கிறார்கள். இவர் வந்து உட்கார்ந்ததிலிருந்து நமக்கு எதிராக பல தீர்ப்புகளை சொல்லிட்டு இருக்கிறாரு, சில கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுதான் பிரச்சனை. தோழர்களே, இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்து நாடே இது குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கிற வரையில் பிரதமர் மோடி அவர்கள் அதற்காக எந்த எதிர்வினை மாற்றவில்லை, கண்டிக்கவில்லை. மூத்த வழக்குரைஞர் கபில் சிபல் அவர்கள், பிரதமர் ஏன் இது குறித்து வாய் திறக்கவில்லை, இப்படி நடந்திருக்க கூடாது என்று கூட சொல்லக்கூடாதா என்று அவர் ட்வீட் செய்த பிறகு, எக்ஸ் தளத்திலே பதிவு செய்த பிறகு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார் பிரதமர் மோடி. இதுதான் அவர்களின் உளவியல், இதுதான் அவர்களின் மைண்ட் செட். ஆக இந்தியா முழுவதும் ஏதோ தலித்துகளுக்கும் தலித் அல்லாதவர்களுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு பிரச்சனை போல, சண்டையை போல எல்லாவற்றையும் நாம் பார்க்கிறோம். அப்படி அல்ல. RSS, BJP, Vishwa Hindu Parishad எல்லோரும் இப்போது வரிந்து கட்டிக்கொண்டு ராகேஷ் கிஷோருக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். அவர் வந்து செருப்பெல்லாம் கழட்டல, கையில் வச்சிருந்த பேப்பரை தூக்கி தான் எரியறதுக்கு முயற்சித்தார் அப்படி ஒரு கருத்தை பரப்புகிறார்கள். அது உண்மை அல்ல.
அதை அவரே மறுக்கவில்லை, ராகேஷ் கிஷோரே மறுக்கவில்லை. கடவுள் சொல்லித்தான் இதை செய்தேன், நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று திமிரோடு சொல்லுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அந்த ஆணவத்தை நாம் பார்க்கிறோம். நான் அப்படி செய்யல, உண்மையிலே பேப்பரை தான் தூக்கி போட்டிருந்தால் இவங்க பொய் சொல்றாங்க, திட்டமிட்டு பரப்புறாங்க, தலித்துங்கிற ஷீல்ட கையில் எடுக்கிறாங்க, நான் அப்படி வந்து செருப்பு எடுத்தெல்லாம் வீச முயற்சிக்கவில்லை, என் கையில் இருந்த பேப்பர் பண்டில தான் தூக்கி போட முயற்சித்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். அது அல்ல, இது சங்க பரிவாரங்கள் திட்டமிட்டு பரப்புகிற வதந்தி, அவரை பாதுகாப்பதற்காக அவர்கள் எடுக்கிற முயற்சி. அதே நபர் இன்னொன்றை சொல்லுகிறார், இவர் மட்டும் யார், இவர் ஏற்கனவே ஒரு சனாதன ஹிந்து தான். அதாவது இவங்க தாத்தா காலத்துல இவங்க ஹிந்து மகாரா இருந்திருக்கிறாங்க. அம்பேத்கரே மகர் தானே, அப்ப ஹிந்து தானே. அதனால இவர் வந்து சனாதன ஹிந்து, அவன் சொல்ற வார்த்தை அதே வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார் அந்த ராகேஷ் கிஷோர். இவரும் ஒரு சனாதன ஹிந்து தான் இதற்கு முன்னால, இப்ப அவர் வந்து புத்திஸ்ட் ஆயிட்டாரு, எப்படி அவர் தலித் ஆவார் அப்படிங்கிறான். அப்படின்னா இந்து மதத்துக்குள்ளே ஒரு எஸ்சியா இருந்தாதான் அவன் தலித்தா இருக்க முடியுங்கிறது அவருடைய பார்வையா இருக்கிறது. தலித் என்கிற அந்த சொல்லுக்குரிய பொருள் அவருக்கு விளங்கவில்லை ஒன்று. இரண்டாவது, கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஏற்கனவே செய்யப்பட்டு பௌத்தத்தையும் சமணத்தையும் தழுவியவர்கள் யாராக இருந்தாலும், அதாவது தலித்துகள் தழுவி இருந்தால் அவர்கள் பௌத்தம் சமணம் என்கிற மதத்தை தழுவினாலும் ஷெட்யூல் காஸ்ட் தான். அதான் இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட். ஆக புத்திஸ்டா இருப்பவர்களுக்கும் எஸ்சி ஸ்டேட்டஸ், கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு உண்டு. சமண மதத்தை தழுவினாலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு உண்டு. இஸ்லாத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் மாறினால் இல்லை, அது அந்நிய மதங்கள். பௌத்தமும் சமணமும் இந்த மண்ணில் தோன்றிய மதங்கள். அவனுடைய பார்வையில பௌத்தமும் சமணமும் இந்து மதத்தின் கிளை மதங்கள் அப்படிதான் அவன் பார்க்கிறான். அதை வேற ஒரு மதமா அவன் பார்க்கல. பௌத்தம் என்பது இந்து மதத்தின் கிளை மதம். இவருடைய பார்வையில நீ தான் புத்திஸ்ட் ஆயிட்டல, நீ எப்படி தலித்தா மாற முடியும், நீ தலித்தே இல்ல, ஏன் தலித்துங்கிற ஷீல்ட கையில் எடுக்கிற அப்படின்னு கேட்கிறான். தோழர்களே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் நான் சொல்லுகிறேன், இது தலித் வர்சஸ் நான் தலித் இஷ்யூ அல்ல. இது டெமோக்ராட்டிக் போர்சஸ், ஜனநாயக சக்திகளுக்கும் சனாதன் போர்சஸ், வலதுசாரி சக்திகளுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு யுத்தம். ஒரு சனாதன சங்கி உச்ச நீதிமன்றத்தை எந்த அளவுக்கு கீழாக மதிக்கிறார் என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேண்டும்? வழக்கறிஞர்களுக்கு அந்த கடமை இல்லையா? உச்ச நீதிமன்றத்தை மதிக்க வேண்டும் என்கிற பொறுப்பு இல்லையா? தலைமை நீதிபதி யாராக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த சாதியாக இருந்தாலும், குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி என்றுதானே புரோட்டோகால் வருகிறது.
பிரதமர் பதவியேற்கிற நிலை வந்தால் அதற்குரிய நபர் இல்லை என்றால் அந்த இடத்திலே இருந்து பதவி பிரமாணத்தை செய்து வைக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவராகத்தானே தலைமை நீதிபதி இருக்கிறார். அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பீடத்திலே அமர்ந்திருக்கிற நபரை சர்வ சாதாரணமான நிலையில் காலில் கிடப்பதை கழட்டி வீச ஒருவர் முயற்சிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய உளவியல் எத்தகைய உளவியல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அவர்களுடைய ஆட்சி தொடருமேயானால் நாட்டின் நிலை என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இது ஒட்டுமொத்த ஜனநாயகத்திற்கு எதிரான நடவடிக்கை, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல், உச்ச நீதிமன்றத்தை தலைகுனிய வைத்திருக்கிற ஒரு பிற்போக்கு தனமான தாக்குதல், உலக அரங்கில் இந்திய தேசத்திற்கு நேர்ந்த தலைக்குனிவு. வழக்கறிஞர் சமூகமும் நீதிபதிகளும் மிக கடுமையாக கண்டிப்பதற்கு முன்வர வேண்டும். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆர்ப்பாட்டமாக நான் இரண்டொரு நாள் இடைவெளியிலே நடத்தியிருக்க முடியும். உடனடியாக வழக்கறிஞர்கள் எதிர்வினையாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் உடனே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்தேன். தோழர்களே, BR Gavai என்கிற அம்பேத்கரிய சிந்தனையாளரை மறந்து விடுவோம். இந்திய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அதிகபட்ச அதிகாரம் கொண்ட பீடமாக விளங்குகிற உச்ச நீதிமன்ற தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கிற ஒருவரை காலணியை எடுத்து தாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்றால் இது அரசமைப்பு சட்டத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் இந்திய ஜனநாயகத்தையும் கொச்சைப்படுத்துகிற நடவடிக்கையா இல்லையா? இந்த கோணத்தில் தான் இதை நாம் அணுக வேண்டும். இதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். அவருடைய வழக்குரைஞர் தகுதியை முற்றும் முழுதுமாக ரத்து செய்ய வேண்டும். அந்த ஸ்டேட்டஸ் அதை ரத்து செய்ய வேண்டும். அவரை உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும். இனி யாரும் அப்படிப்பட்ட முயற்சியிலே ஈடுபடவே கூடாது என்கிற நிலையை உருவாக்க வேண்டும். அப்போதுதான் நாம் இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு உரிய மரியாதையை கொடுக்க முன்வந்திருக்கிறோம் என்று பொருள். சட்டத்தை உருவாக்கக்கூடிய நாடாளுமன்றம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அந்த நாடாளுமன்றத்தையே கேள்விக்குள்ளாக்கக்கூடிய வலிமை பெற்ற ஒரு நிறுவனமாக இருப்பது உச்ச நீதிமன்றம். ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரண் உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்தின் தலைமை பீடத்தையே களங்கப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற போது நாடு வேடிக்கை பார்ப்பது நல்லதல்ல. எனவேதான் ஜனநாயக சக்திகளே, இடதுசாரி முற்போக்கு சக்திகளே, அனைத்து தரப்பை சார்ந்த ஜனநாயக சக்திகளே அணிதிரள்வோம். இப்படிப்பட்ட இந்த சக்திகளுக்கு எதிரான இந்த யுத்தத்திலே நாம் ஓரணியில் திரளுவோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அளவிலே ஒட்டுமொத்த இந்தியாவே ஓரணியில் திரள வேண்டும். வெறும் தேர்தல் கணக்குக்காக நான் சொல்லவில்லை. ஜனநாயகத்தை பாதுகாப்பது, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது, அது சொல்லுகிற நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த விழுமியங்களை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவருக்குமான கடமை. குறிப்பாக வழக்கறிஞர்களின் மிக முக்கியமான கடமை. எனவே வழக்கறிஞர்கள் சமூகத்திற்கு இந்த வேண்டுகோள் விடுத்து இந்த அழைப்பை ஏற்று ஓடோடி வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, ராகேஷ் கிஷோர் போன்ற சனாதன சங்கிகளின் கொட்டத்தை அடக்குவதற்கு நாம் அணியமாவோம், அணியமாவோம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
உச்ச நீதிமன்றத்தை,
உச்ச நீதிமன்றத்தை,
அரசமைப்பு சட்டத்தை
அரசியலமைப்பு சட்டத்தை
அவமதித்த வழக்கறிஞர்
அவமதித்த வழக்கறிஞர்
ராகேஷ் கிஷோரை
ராகேஷ் கிஷோரை
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அகில இந்திய பார் கவுன்சிலே
அகில இந்திய பார் கவுன்சிலே
வழக்கறிஞர் தகுதியை
வழக்கறிஞர் தகுதியை
ராகேஷ் கிஷோரின்
ராகேஷ் கிஷோரின்
வழக்கறிஞர் தகுதியை
வழக்கறிஞர் தகுதியை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
ஓர் அணியில் திரளுவோம்.
ஓர் அணியில் திரளுவோம்.
ஜனநாயக சக்திகள்,
ஜனநாயக சக்திகள்,
இடதுசாரி சக்திகள்,
இடதுசாரி சக்திகள்,
முற்போக்கு சக்திகள், அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
முற்போக்கு சக்திகள், அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
ஜனநாயகத்தை பாதுகாக்க,
ஜனநாயகத்தை பாதுகாக்க,
அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க
அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
ஓர் அணியில் திரளுவோம்.
ஓர் அணியில் திரள்வோம்.
நன்றி, வணக்கம்.
இறுதியாக.